எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி சப்பாத்தி எக் ரோல் பண்ணலாம். அதுக்கு ரெண்டு சப்பாத்தி நல்லா திர பெருசாக திரட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு முட்டையில் ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லியும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கோஸு, ஒரு கேரட்டு, ஒரு கேப்சிகம், கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் காஷ்மீர் சில்லி, கொஞ்சம் குருமிளகு தூளும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சப்பாத்தி கல் வச்சு நம்ம பீட் பண்ணி வச்ச முட்டையை அதில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கூட நம்ம சப்பாத்தியை எடுத்து அது மேலே போட்டு ஒரு நிமிஷம் வெந்த பின்னாடி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கலவையை மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மடித்து போட்டு எடுத்தோம்னா சுவையான சூப்பரான சப்பாத்தி எக் ரோல் ரெடி. அதையே பீஸ் போட்டு சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன், நலத்துடன்.